அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களுக்கு இனி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சட்டத்தில் பார்வையில் இருந்து Seeman ஓட முடியாது. இன்னொரு பக்கம் Namthamilar கட்சியின் தம்பிகள் கொஞ்சம் கொந்தளிப்பா இருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல முதலமைச்சர் Mkstalin அவர்களுடைய சகோதரர், மூத்த சகோதரர் மு க முத்து அவர்கள் இறந்த இறப்பிற்கு Seeman அவர்களால் செல்ல முடியவில்லை. ஆகவே ஆறுதல் சொல்வதற்காக நேரடியாக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல போனார் இல்லைங்களா? அந்த விஷயம்தான் மிகப்பெரிய சர்ச்சை. என்னன்னா, ஒரு பக்கம் Vijayalaxmi வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக முதல்வர் அவர்களை சந்திக்க போயிருக்கிறார். அதுக்கு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் என்ன சீஃப் ஜஸ்டிஸா, அவர் என்ன வழக்க பண்ண போறாருன்னு. அங்கதான் விஷயம் இருக்கு. தமிழக அரசு தரப்பில் அங்கு வாதாடக்கூடிய அரசு வழக்குரைஞர் ஏதாவது நமக்கு பண்ண மாட்டாரா அப்படின்ற ஒரு கருணை அடிப்படையை எதிர்நோக்கி தான் Seeman முதலமைச்சரை சந்தித்திருக்கலாம்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. ஆனால் Namthamilar கட்சியினுடைய தம்பிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொல்ற பாயிண்ட் ரொம்ப வேலிட் பாயிண்டா இருக்கு. Seeman அவர்கள் மு க முத்துவின் மறைவிற்கு போக முடியவில்லை, சரி பரவாயில்ல, நேர்ல போயிட்டு ஆறுதல் சொல்லணும்னு நினைச்சா அவர் போய் சந்தித்திருக்க வேண்டிய நபர் யார்? மு க முத்துவின் குடும்பத்தாரை அல்லவா சந்தித்து தன்னுடைய துக்கத்தையும் ஆறுதலையும் சொல்லி இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு முதலமைச்சர் அவர்களை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படியே மீறி அவர் பார்க்கணும்னா மு க அழகிரி அவர்களையோ கனிமொழி அவர்களையோ சந்தித்திருக்கலாம். ஆனால் முதலமைச்சர் அவர்களை போய் சந்தித்தது எங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலையும் ரொம்ப துக்கத்திலையும் இருக்கிறோம். அதாவது தம்பிகள்லாம் எப்படின்னா, எப்பவுமே மண்டியிடாத மானம் விழுந்து விடாத வீரம் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருந்த எங்களுக்கு இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு பல பேரு கமெண்ட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. சாட்டை துரைமுருகனை சராமரியாக தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் கமெண்ட்ல. அதாவது, டேய் சாட்டை, நீ சொல்றது எது உண்மை எது பொய்ன்னு எங்களாலேயே நம்ப முடியல. ஏன்னா முதலமைச்சர் அவர்களையும் அவருடைய தந்தையார் கலைஞர் அவர்களையும் அவ்வளவு கேவலமாக பேசிய நீ கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் உள்ளே போய் அமர்ந்திருக்கிறாய். அதாவது உன்னை வந்து வீட்டுக்கு வந்தவங்களை வான் அழைக்கிறது தமிழர் பண்பாடு. அந்த அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் உன்னை வரவேற்றிருக்கிறார். ஆனால் கொஞ்சம் கூட மானம் சூடு சொரண நம்ம என்ன பேசணும் அப்படின்ற ஒரு ஞாபகம் கூட இல்லாம உள்ள போய் பல்ல இழிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தியே, நீ இப்படி முட்டு கொடுக்கறதுக்கு சும்மாவே இருக்கலாம், முட்டி தேஞ்சிட போகுது அப்படின்ற அளவுக்கு தம்பிகள் போட்டு வாங்கு வாங்கன்னு வாங்குறாங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வாய்தாவுக்கு வருது. அப்போ நீதியரசர்கள் வழக்கை கையில் எடுத்து விசாரிக்கும் போது நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாததால் Vijayalaxmi அவர்கள் வீடியோ கான்பரன்சிங் மூலம் நேரில் ஆஜராகிறார்கள். அதாவது அவங்க ஆஜராகும் போது சொன்ன வார்த்தை, எனக்கு நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை உற்று நோக்கிய நீதி அரசர்கள் அதை உன்னிப்பாக குறிப்பெடுத்துக் கொண்டு, அதாவது ஆப்போசிட் கவுன்சில், அதாவது சீமானுடைய வக்கீல்கள் கிட்ட கேட்கறாங்க, இல்ல எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க இதை சரி பண்றோம் அப்படின்னு சொல்லி. அப்போ நீதிபதி அவர்கள் வந்து ஒரு முடிவுக்கு வராங்க, இது சரி செய்கிற விஷயம் அல்ல, ஏதோ தப்பு நடந்திருக்கு, ஆகவேதான் ஒரு பெண் எனக்கு செட்டில்மெண்ட்லாம் எதுவும் வேணாம், எனக்கு ஜஸ்டிஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்றாங்கன்னா இங்கே குற்றம் ஏதோ நடந்திருக்கிறது அப்படின்றத நன்றாக உள்வாங்கி கொண்டு புரிந்து கொண்டு உடனடியாக தமிழக அரசுக்கும் விஜயலட்சுமியினுடைய வழக்கறிஞருக்கும் இப்ப என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே நீங்க கவுண்டரா 4 வாரத்தில் மனுவாக தாக்கல் செய்யுங்கள். தமிழக அரசு உங்களிடம் என்ன ஆதாரம் ஆவணம் இருக்கிறதோ அதை தாக்கல் செய்யுங்கள் கவுண்டராக, நாங்கள் அதை ஃபைனல் ஹியரிங்க்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வழக்கு முடிச்சு வச்சிருக்காங்க. Vijayalaxmi அவர்களை ரொம்ப கொச்சையாக பேசிய, அதாவது எனக்கு என்ன சொல்ல வரணும்னா, பாலியல் குற்றத்துக்கு எதிராக பொங்கி எழுகிற நாம், குரல் கொடுக்கிற நாம், ஆனால் விஜயலட்சுமியை சர்வசாதாரணமாக கடந்து போய்விட்டோம். அதாவது நாங்க தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே தான் இருக்கிறோம், குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் பல பேர் இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் வந்து என்ன ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திட்டான்னா, Vijayalaxmi வந்து அவங்க அண்ணன் Seeman சொன்ன மாதிரி ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்ற ரேஞ்சில ஆரம்பத்திலிருந்தே கட்டமைக்க ஆரம்பித்து விட்டார்கள். Vijayalaxmi அவர்கள் விருப்பப்பட்டு என்ன வேணாலும் பண்ணலாம், அது சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை, நீதிமன்றமும் அதை தப்புன்னு சொல்லல. ஆனால் ஒரு பெண்ணை ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றுவது, பணம் புடுங்குவது, கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று ஏமாற்றி வாக்குறுதி கொடுப்பது, இது எல்லாம் சட்டத்தின் முன் குற்றம். இது சட்டம் படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். அரசியலும் தெரியாமல் சட்டமும் தெரியாமல் தற்குறிகளாக சீமானை நம்பி பின்னால் போய் கொண்டிருந்தவர்களுக்கு இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு, நம்ம எங்கேயோ தப்பு பண்ணிட்டோம். ஏன்னா ரெண்டு விஷயமும் ஒரே நேரத்தில் நடக்குது. முதல் நாள் முதலமைச்சர் அவர்களை போய் பாக்குறாரு, அப்ப தம்பிகள் பொங்கி எழறாங்க. என்னன்னா, நம்மளுடைய முதல் எதிரி திமுக தானே, நீங்க திமுகவை வந்து நேர்ல போய் பாக்குறது இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்க இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்ணுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல, உங்களை நம்பி தானடா 2 தடவை ஓட்டு போட்டோம், இனி ஓட்டே போட மாட்டோம் அப்படிலாம் கமெண்ட்ல போடுறாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் சாட்டை யூடியூப் சேனல்ல போயிட்டு கமெண்ட் பாக்ஸை கொஞ்சம் ஓபன் பண்ணி பாருங்க. காரி காரி துப்பி இருக்கிறார்கள் Namthamilar கட்சியினுடைய தம்பிகள் சாட்டை துரைமுருகனை. இப்படி இது ஒரு பக்கம். அடுத்த நாளே கேஸ் ஹியரிங்க்கு வருது. ஹியரிங்ல Vijayalaxmi அவர்களை பத்தி என்ன சொன்னோம், அவங்க பணம் கொடுத்தா செட்டில்மெண்ட் வாங்கிட்டு போயிடுவாங்க, Seeman ஈஸியா இதை வந்து சமாளிச்சிடுவாரு அப்படின்னு எல்லோருமே சொன்னார்கள். ஆனால் Vijayalaxmi அவர்கள் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க, எனக்கு நிதியெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு நீதி தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்துல நீதி அரசுகள் முன்னாடியே வீடியோ கான்பரன்சிங்ல அழுது இருக்காங்க. அந்த காணொலிகள் இப்ப எல்லாம் வெளியில வந்திருக்கு. இந்த விஷயத்துக்கு அடிப்படை காரணம் யாருன்னா Seeman தான். Vijayalaxmi வாழ்க்கையை கெடுத்ததும் Seeman தான், Seeman தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறதும் Seeman தான். என்னன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி Seeman போறார். அப்போ நீதியரசர்கள் அந்த வழக்கை எடுத்து பார்க்கும்போது இது என்ன சாதாரண எஃப்ஐஆரா, அதாவது குற்றவியல் தண்டனை சட்டப்படி எது சரி செய்யப்பட வேண்டியது, எது சரி செய்யப்பட முடியாதது, எதற்கு காம்பன்சேஷன் கொடுக்கலாம், எதற்கு காம்பன்சேஷன் கொடுக்க கூடாது, எந்த வழக்கு காம்ப்ரமைஸா போகலாம், எந்த வழக்கு காம்ப்ரமைஸா போகக்கூடாது அப்படி என்று ஒரு பிரிவே இருக்கு.
அந்த அடிப்படையில் நீதியரசர் அவர்கள் அது என்ன, இந்த எஃப்ஐஆருக்கான ஆவணம் என்னென்ன இருக்கு கொடுங்க அப்படின்னு அரசு தரப்பு கிட்ட கேட்கும்போது அவர்கள் எல்லா ஆதாரங்களையும், அதாவது Vijayalaxmi அவர்கள் வாய்மொழியாக கொடுத்த ஆதாரம், போட்டோஸ், மெடிக்கல் செக்கப்பு, இது எல்லாத்தையும் கொடுக்கும்போது அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த வழக்கில் குற்றம் நடந்ததற்கான முதன்மை காரணங்கள் நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே இந்த எஃப்ஐஆரை வாட்ச் பண்ண முடியாது. நீங்க இந்த விசாரணையை, இந்த வழக்கை 3 மாதத்துக்குள் முடித்து, அதாவது விசாரித்து முடித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும், இந்த வழக்கை நடத்தி முடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்ட உடனே Seeman என்னடா இது, நம்ம எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணலாம்னு போனா நீதியரசர் அவர்கள் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஸ்டே வாங்கினாங்க. ஸ்டே வாங்கும் போது என்ன போய் சொல்லி ஸ்டே வாங்குறாங்க? நாங்களும் விஜயலட்சுமியும் சமாதானமாக போக விரும்புறோம், ஆனால் தமிழக அரசு எங்கள் மேல் இருக்கிற காழ்ப்புணர்ச்சியால் இந்த வழக்கை வந்து போட்டு எங்களை அசிங்கப்படுத்த பாக்குறாங்க அரசியல் தலைவர் அப்படி என்பதால் அப்படின்னு சொல்லும் போது நீதிமன்றமும் என்ன பண்றாங்கன்னா, சரி அப்போ நீங்க காம்ப்ரமைஸ் ஆவறதா இருந்தா நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. மே மாசம் லீவ் ஆயிடுது. லீவ் முடிஞ்சு அடுத்த ஹியரிங் வருது. அதுக்கப்புறமா தான் முதல் முறையாக Vijayalaxmi அவர்கள் வீடியோ கால்ல அப்பியர் ஆகுறாங்க. அப்பியர் ஆகி விஷயத்தை சொன்ன உடனே நீதியரசர்கள் புரிந்து கொண்டு இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, ஆக நீங்க வந்து இதை ரிட்டனா கொடுங்க, எழுதி கொடுங்க, கவுண்டர் போடுங்க, நாங்க அதன் பேரில் உத்தரவை போடுகிறோம். இப்போ என்ன நடக்கும்னா, சட்டத்தின்படி Seeman மேல் இருக்கிற வெறுப்பு விருப்பம் இது எல்லாத்தையும் தாண்டி சட்டத்தின்படி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லும்னா, இந்த வழக்கை கீழ் நீதிமன்றத்தில் இது ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் குறிப்பிட்டு இதற்குள்ள நடத்தி முடிச்சு ஜட்ஜ்மெண்ட் வரணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சீமானுக்கு அதிகபட்சமாக 7 ஆண்டுகள், குறைந்தபட்சமாக 3 ஆண்டுகள் சிறை தண்டனை உறுதி. சீமானுக்கு இருந்தது ரெண்டே வாய்ப்பு தான். ஒண்ணு, Vijayalaxmi கிட்ட சமாதானமா போறது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்னு, Vijayalaxmi வழக்கை வாபஸ் வாங்குறது, அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த வழக்கு சமூக குற்றம், பெண்களுக்கு எதிரான குற்றம், பாலியல் குற்றம். ஆக ஒரு ஆண் ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி செய்திருப்பது அரசுக்கு நடந்த துரோகமாகத்தான் சட்டம் பார்க்கும். ஆகவே இந்த வழக்கை விஜயலட்சுமியே இனி பின்வாங்க நினைத்தாலும் நீதிமன்றம் சும்மா இருக்காது. அது உடனடியாக இந்த வழக்கை விசாரித்து சீமானுக்கான தண்டனையை கொடுக்கும். ஆக Seeman 2026 தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வெளியே வருவாரா, ஏன் போட்டியிடுவாரா என்பதே சந்தேகம். ஏன்னா அந்த நேரத்துல எளிய தாயின் பிள்ளை, ஏழையின் மகன் களி தின்று கொண்டிருப்பார் ஏதோ ஒரு சிறைச்சாலையில. ஆக பாலியல் குற்றங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஒரு பாலியல் குற்றவாளி தான் Seeman. இவர்தான் மாதர் சங்கத்தை பார்த்து கேட்டாரு, அது என்ன எனக்குன்னா மட்டும் கும்பலா கிளம்பி வரீங்க, மற்ற விஷயத்துக்கெல்லாம் வரமாட்டீங்களே, என்ன கஞ்சா மது அருந்தி விட்டு படுத்துட்டீங்களா அப்படின்னு நக்கலா கேட்ட சீமானுக்கு நாலே நாள்ல இப்படி ஒரு செய்தி வந்து சேர்ந்திருக்கு. பாவம் சீமானே எதிர்பார்த்திருக்க மாட்டார். Vijayalaxmi நீங்க எவ்வளவுதான் மிரட்டினாலும் சரி, அவங்க ரொம்ப உறுதியாக இருக்கிறார்கள். உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று. ஏன்னா அவ்வளவு அசிங்கப்படுத்திருக்கிறீங்க, அவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க. Vijayalaxmi அவர்களுக்கும் சீமானுக்கும் நடந்தது அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனா பக்கத்திலேயே இருந்து விளக்கு பிடிச்சு பார்த்த மாதிரி சாட்டை துரைமுருகனும் அந்த Namthamilar ஆமை குஞ்சு பெட்டை ஆமை குஞ்சுகளும் எவ்வளவு அவங்களை அவமானப்படுத்தியிருப்பீர்கள், அவதூறு பரப்பியிருப்பீர்கள். அவங்க பெண் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும். நீங்க வந்து அதற்கான தண்டனையை பலனை நீங்க அடைந்தே தீர்வீர்கள், அது நடந்தே தீரும். ஆனா சாட்டை துரைமுருகனுக்கு மிகப்பெரிய நிம்மதி, பெருமூச்சு, சந்தோஷம், கொண்டாட்டம். எப்ப அண்ணன் சாவான் தின்ன காலியாகும் காத்து கொண்டிருந்த தம்பிக்கு அண்ணன் மட்டும் இல்ல திண்ணையும் சேர்ந்துதான் காலியாகும் போல இருக்கு. ஏன்னா Namthamilar கட்சியில எல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஏன்னா காமராஜரின் இறப்புக்கு அண்ணா அவ்வளவு அழுதார், அதிகமாக அழுதார் என்று Seeman அவர்கள் பேட்டி கொடுத்தார். எல்லாருக்கும் நெஞ்சே வெடிச்சு போச்சு. அடா பாவி, பொய் சொல்லலாம், ஓரளவுக்கு பொய் சொல்லலாம், ஆனா வண்டி வண்டியெல்லாம் பொய் சொல்லக்கூடாது தம்பி அப்படின்ற மாதிரி ஐயா காமராஜர் இறப்பதற்கு முன்னால் அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் இறந்து விட்டார். அவர் இறந்த பிறகுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராகிறார். கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதுதான் ஐயா காமராஜர் இறந்து விடுகிறார். அப்படி இருக்கும்போது அண்ணாதுரை அவர்கள் எங்கிருந்து அழுதிருப்பார்? மேல இருந்து அழுதிருப்பாரா? ஒருவேளை Seeman கீழே இருந்து மேல பார்த்தாரா? Seeman சாவு வீட்டுக்கு வந்தாலே எல்லாருக்கும் பயமா இருக்கு. ஏன்னா என்ன சொல்ல போறானோ, யாருக்கு பாக்குற நமக்கு இல்ல, செத்து போனவங்களுக்கு. ஐயோ நம்ம சாவுக்கு Seeman வருவானா, வந்து என்ன சொல்லுவான்னு தெரியாது, நம்மளால எழுந்து மறுப்பு கூட சொல்ல முடியாது அப்படி என்கிற அளவுக்கு நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறவர் தான் Seeman. இப்ப உருட்டுங்க Seeman உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு பெண் தனியாக இவ்வளவு நாள் போராடி அவங்க அங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க இன்னமும் திருந்தாத இந்த ஆமை குஞ்சுகளுடைய அந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துறவங்க என்னன்றானா, Vijayalaxmi சிறைசாலைக்கு செல்வது உறுதி, என்னது உறுதி. அடங்கோமால என்னடா சொல்றது, திருந்தவே மாட்டீங்களா? சட்டம் தெரியுமா? அரசியல் தான் தெரியாது, ஒன்னை எடுக்கிற வாந்தியை தின்னுட்டு ஏதோ வளர்றீங்க. சட்டம் தெரியுமாடா? சட்டம் இந்திய அரசியல் அமைப்புல குற்றவியல் நடைமுறை சட்டத்துல BNS ஆக்ட்ல அப்ப இருக்கிற IPC இப்ப இருக்கிற BNS இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இதனுடைய நடைமுறைகள் தெரியுமா? தப்பிக்கவே முடியாது ராஜா Seeman, Seeman தப்பிக்கவே முடியாது. முதலமைச்சரை போய் சந்தித்தது, அதாவது அரசியல் என்ன எதிரியாக இருந்தாலும் மனிதாபிமானத்தால் நான் பார்க்க போனேன்னு சொல்லி, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முதலமைச்சர் அவர்கள் எப்படியாவது நம்மை காப்பாற்றி விட மாட்டாரா? ஜெயலலிதா பண்ண துரோகம் எப்படி ஒரு பெண்ணுக்கு Vijayalaxmiக்கு ஜெயலலிதா அவர்கள் ஒரு துரோகத்தை இழைத்தார்களோ தன்னுடைய வெற்றிக்காக, அதுபோல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்து விடுவார்களா அப்படின்னு சொல்லி அங்க போய் உட்கார்ந்துட்டு வந்திருக்கீங்க. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண்களுக்கான அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் Mkstalin அவர்கள் நிச்சயமாக அதை செய்ய மாட்டார் என்பதற்கு ஒரு உதாரணம் அந்த Vijayalaxmi அவர்கள் அந்த சொன்னாங்க இல்லையா, எனக்கு காசெல்லாம் வேணாங்க ஐயா, எனக்கு நீதி வேணும், நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா. அந்த அடிப்படையில உடனடியாக தமிழக அரசு என்ன சொல்லுச்சுன்னா, தமிழக அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, ஏறக்குறைய வழக்குகளை நாங்கள் வந்து விசாரித்து வைத்திருக்கிறோம், எங்கள்கிட்ட போதுமான ஆதாரங்கள் இருக்கிறது, Seeman மட்டும்தான் ஒத்துழைக்க மாட்டார் வழக்குக்கு, நாங்க 4 வீக்ஸ்ல கவுண்டர் போட தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உறுதித்தன்மையை தமிழக அரசும் காட்டியிருக்கிறது. அப்போ முதலமைச்சர் Mkstalin அவர்களை சந்திச்சது வீணா போச்சா, மண்ணா போச்சா? இப்போ சீமான் அவர்களை முதல்வர் அவர்கள் வர சொன்னது அரசியல் நாகரிகம் கருதி, சரி நமக்கு எதிரியா இருந்தாலும் நம்மளை பார்க்க வரேன்னு சொல்றான், அப்ப ஏதோ இவன் உள்நோக்கத்தோடு தான் நம்மளை பார்க்க வருகிறான், இது தேர்தல் களத்துக்கான நேரம், இந்த நேரத்துல இவன் ஏதோ பண்ண பாக்குறான், சரி வரட்டும் என்னதான் பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வர வச்சு பார்த்திருக்காரு. பார்த்ததின் விளைவு உண்மையிலேயே அறிவு இருக்கிற தம்பிகள் உண்மையிலேயே நியாயமா கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா செத்தவனோட வீட்டுக்கு போகாம செத்தவரோட தம்பி வீட்டுக்கு போயிருக்கிறீங்க, ஏன்னா அங்க அதிகாரம் இருக்கு, அந்த அதிகாரத்தால் நம்ம தப்பிச்சு விடலான்ற ஒரு நற்பாசையில நீங்க போயிருக்கிறீங்க. ஆக சீமானும் Vijayalaxmiயின் வழக்கும் இன்னும் டிசம்பர் மாதத்துக்குள் முடிவடைந்து விடும். சீமான் நிச்சயமா உள்ள போயிடுவாரு. Namthamilar என்கிற அந்த பேரை மட்டும் வச்சுக்கிட்டு Sattaidhuraimurugan கட்சி நடத்தலாம், லெட்டர் பேடு கட்சி நடத்தலாம். இந்த 8% வாக்கெல்லாம் கரைஞ்சி ஒட்டஞ்சு போச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்பவே தம்பிகள்லாம் வந்து இதுக்கு செத்தே போயிருக்கலாம்டா, நீ மேடையில அவ்வளவு பேச்சு பேசுனீங்க, உன்னை நம்பி நாங்க இங்க நின்னமே, எங்க நிலைமை என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகனையும் இந்த சீமானையும் வெளு வெளு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் மானங்கெட்டு ஈனங்கெட்டு சூடு சொரணம் எதுவும் இல்லாமல் திமுக தான் Vijayalaxmiயை தூண்டி விடுது அப்படின்னு இன்னமும் உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா மக்களுக்கு தெரியும், ஏண்டா சீமானை நல்ல வேளை Vijayalaxmi அவர்களை தூண்டி விட்டது திமுக அரசுன்னு சொல்றானுங்க. ஒருவேளை திமுக தூண்டி விட்டுதான் சீமான் Vijayalaxmi அவர்களை போய் கெடுத்தாருன்னு சொல்லாம இருக்கிறானுங்க. அது வரைக்கும் நல்லது. ஏன்னா இவனுங்க அப்படி சொன்னாலும் சொல்லுவானுங்க, அப்படி உருட்டுற ஒரு உருட்டு தான் இவனுங்க ரகம். ஆக மொத்தமா இவனுங்களோட வேலை சோலி முடிஞ்சது. இந்த நாய்ங்க தான் சொல்றானுங்க அரசியலில், அதாவது அவ்வளவு புலமை பெற்று முனைவர் பட்டம் பெற்று இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சுயநலம் இல்லாமல் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறான் திருமாவை பார்த்து ஈழத்துக்கு துரோகம் செய்து விட்டார் என்று. ஈழம் என்று ஈழம், ஈழ விடுதலை மேதகு தலைவர் பிரபாகரன் இவர்கள் தமிழ்நாட்டுக்கு தெரிந்தார்கள் என்றால் அதில் அண்ணன் திருமாவளவனின் பங்கு அளப்பரியது. இது தெரியாம அரசியல் புரியாம உருட்டுனா இப்படிதான் உங்க நிலைமை வந்து நிற்கும்னு சொல்லிக்கொண்டு அம்பேத்கரும் பெரியாரும் கலைஞரும் அண்ணாவும் அண்ணன் திருமாவும் முதலமைச்சர் Mkstalin அவர்களும் இந்த தமிழகத்தில் சித்தாந்தமாக உயிரோடு தலைமையாக இருக்கும் வரை ஒருவனாலும் உள்ளே வர முடியாது என்று கூறி சீமானுக்கு சிறை உறுதி, சிறை உறுதி, சிறை உறுதி, Vijayalaxmiக்கு நியாயம் கிடைக்கும், ஜஸ்டிஸ் ஃபார் Vijayalaxmi என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.